எங்க வேலை கடுமையான வேலையா?
ஆமா சாமி, இதெல்லாம் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன். ஆனா எனக்கு இந்த ரொம்ப அந்த ஒர்க் லோடுல அந்த ஒரு ஒரு கோர்ட் கேஸ் ஒண்ணு அது அது சும்மாவா அங்கிட்டு இங்கிட்டுமா அலைஞ்சிட்டே இருந்துட்டேன்.
ஆ.
ம்.
ஆ.
ம். நல்லா இருக்கீங்களா சாமி?
ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ம். அந்த செய்தியில அந்த அவங்க அவங்க அந்த அமெரிக்கால இருக்கிற அந்த அந்த ஆராய்ச்சியாளருக்கு அனுப்பிச்சு வச்சீங்களா எல்லாமே செய்திகள்ல வாட்ஸ்அப்ல?
சரி சொல்லுங்க சாமி. இல்ல சாமி, அந்த பொண்ணு அனுப்புனேன். அது வந்து இந்த சப்ஜெக்ட் பார்க்கலையா அது வந்து.
ம்.
அது நான் அதுல பேசினேன். அது வந்து இது நான் பார்க்கல பெரியப்பா அப்படின்னு இது. இது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி.
சரி.
ம்.
என்ன ஆராய்ச்சி பண்றாங்க? எந்த எந்த துறையில ஆராய்ச்சி பண்றாங்க?
அதான் படிக்குது. அந்த இது வந்து படிக்குது அது. அது என்ன படிக்குதுன்னு தெரியல அது.
ம்.
ஆனா இந்த சப்ஜெக்ட் இல்லைன்னு எனக்கு மெசேஜ் எல்லாம் போட்டுருக்குது. WhatsAppல மெசேஜ் வந்துச்சு.
ஆ.
ஆனா இந்த இந்த இது எனக்கு வரலைங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஏய், என்ன படிக்கிறாங்க? பிசிக்ஸா கெமிஸ்ட்ரி என்ன படிக்கிறாங்க?
ம், தெரியல. அது என்ன படிக்குதுன்னு தெரியலங்களே சாமி. நான் வேணா கேட்டு வேணா சொல்லட்டுமா அதுக்கு?
ஆமா, ஒன்னா பிசிக்ஸா இருக்கணும், நோ பிசிக்ஸா இருக்கணும், கெமிஸ்ட்ரியா இருந்தா தான் புரிந்து கொள்ள முடியும்.
என்ன படிக்குதுன்னு? ம். சரி சாமி. பாலத்துல இருக்கு. ஆ.
ஆமா.
ம்.
அது நம்ம வந்து பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி இருந்தா புரிந்து கொள்ளலாம்.
ஆ.
அதை அனுப்பலாம், தயார் பண்ணிக்கலாம்.
சரிங்க சாமி.
ம். எங்க போயிட்டு இருக்கு?
ம், ம்.
ஓகே, என்ன கேஸு? எப்ப ஏன் அப்புறம் தொடர்ந்து வர்றது இல்லையா?
அது வேற இல்ல வேற வேற.
சரி.
ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி. அது ஒண்ணும் இல்ல.
அது இருக்கலாம், அது இருக்கு. ம்.
அது நாளைக்கு போட்டு வரேன் சாமி. நாளைக்கு 1ஆம் தேதியில ஞாபகம் வந்துச்சே எனக்கு.
சரி சரி. ஓ, அப்படியா?
நாளைக்கு போட்டு வரேன் பேமெண்ட்.
அது சரி சரி. அது இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம். நாளைக்கு போட்டு வரேன்.
நம்ம ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும். நம்ம விஞ்ஞானத்துல ஆர்வம் செலுத்தணும்.
பெங்களூர்கார பெங்களூர்காரங்க தான் பேட்டிலாம் பார்த்துட்டே இருப்பேன் சாமி. ம்.
ம் ம்
இன்னைக்கு கூட பார்த்தேன்.
ம் ம். அப்புறம் அந்த விஞ்ஞானிகளை சந்திச்சேன். இஸ்ரோ விஞ்ஞானிகள், டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் நேரில் சந்திச்சேன்.
ஆமா. ம், ம்.
எல்லாத்துக்கும் போன எல்லாம் புத்தகம் கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கும் உணவில்லாமல் வாழும் கலை கொடுத்தாச்சு.
இதான்.
ஆமா.
ம், ம், ம்.
நெருங்கிடலாம். நாம வந்து இந்த நம்ம நோபல் பிரைஸ் வரைக்கும் நம்ம போயிடலாம்.
அதான்.
நோபல் பிரைஸ் வரைக்கும்.
அவர் ஒருத்தர் ஈக்குவேஷன் அதெல்லாம் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம். ஆமாமா. அவரு அந்த அந்த கரெக்டு தான்.
இங்க.
அவங்க கேட்குற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பாடுக்கே ஈக்குவேஷன் போடலாம். அது ஓபிக்கு அது ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து விட்டல் விட்டல் பவர் ஓ விபிஓன்னு ஒன்று போட்டிருக்காரு.
ம்.
100 120 வருஷத்துக்கு முன்னாடியே
ம்.
டாக்டர் அர்னால்ட் எக்ரட் போட்டிருக்காரு.
பிபிஓ.
நான் விபிஓன்னு போட்டிருக்காரு. நான் என்ன பண்ண தெரியும்?
பிபிஓ.
அந்த விபிஓட சேர்த்து நான் என்ன பண்ணேன்னா, எவ்ரி நானோ செகண்ட் இந்த பாடி நீட்ஸ் 300 வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன்.
ம். ஆ.
எவ்ரி நானோ செகண்டுக்கு நமக்கு 300 வாட்ஸ் நமக்கு தேவைப்படுது.
ம். ஆ, ஆ, ஆ.
அதாவது எவ்ரி நானோ செகண்டுக்கு நமக்கு 300 வாட்ஸ் இருந்தால் தான் மனிதன் நடக்க முடியும். அப்ப 300 வாட்ஸ் எங்கிருந்து வருது? அப்ப அப்சர்வ் பண்ணுது.
ம், ம்.
அதை வந்து ஒரு சைக்கிள், சாதாரண ஒரு சைக்கிள் நகர்த்தறதுக்கு வந்து 300 வாட்ஸ் வேணும்.
ம்.
ஒரு சைக்கிள், சாதாரண பைசைக்கிள் ஓட்டுறதுக்கு 300 வாட்ஸ் வேணும்.
ம்.
இதுதான் வந்து அவன் டிசைன் பண்ணாங்க. அது ஒரு 82 கிலோ பேலோடு வந்து 82 கிலோ இருக்கும்.
ம்.
அப்போ நாம வந்து சைக்கிள் ஓட்டும் பொழுது 82 கிலோ வேணும்.
ம்.
அல்லது நம்ம உயிர் வாழ்றதுக்கே 300 வாட்ஸ் வேணும். உயிர் வாழ்றதுக்கே.
300 வாட்ஸ் வேண்டியது. ம்.
அப்ப நான் அந்த சைக்கிள் வைப்ப நான் என்ன அந்த அந்த எனர்ஜி எங்க இருந்து கிட்டு காஸ்மிக்ல இருந்து எடுத்துக்குது. நைட்ரஜன் வந்து அப்சர்வ் பண்ணிக்குது. பேராமேக்னெட் மாதிரி உள்ள அந்த எலக்ட்ரிசிட்டி, நம்ம உடம்பு எலக்ட்ரிசிட்டி தயார் பண்ணுதுன்னு நான் சொன்னேன்.
ஆ, ஆ, ம்.
சாப்பாடு என்பது வேறு, எலக்ட்ரிசிட்டி என்பது.
அதே மாரி நல்லா இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருந்தீங்களே, இட்லி தோசைலாம் வந்து என்ன இது எரிபொருள் வந்து எங்க உற்பத்தியா பண்ணுதுன்னு போட்டிருந்தீங்களா?
ஆ,
அது நல்ல பாயிண்ட்.
ஆமா, ஆமா. எரிபொருள், ஆமா.
இது எல்லா ஆர்கன்ஸும் வந்து இயற்கை உற்பத்தி பண்ணுது.
ம்,
எல்லா ஆர்கன்ஸும் இயற்கை உற்பத்தி பண்ணுது.
ம்.
அப்படிங்கிறப்ப இது வந்து எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, நம்ம இட்லி தோசையெல்லாம் எப்படி போய் பெட்ரோல் தானே அது சொல்லி.
ஆமா, ஆமா. அது பெட்ரோல்னு வச்சுட்டா, அந்த பெட்ரோல் எப்படி போய் இன்ஜின் உற்பத்தி பண்ணுமான்னு கேட்டேன்.
நல்லா பாயிண்ட்.
பதிலே இல்ல. அப்ப இது கரெக்ட் தானே? நீ தப்பால சொல்லியிருக்க.
ஆ, ஆ.
கலோரின்னு சொல்லியிருக்க. கலோரி இல்லைன்னா அதை வெப்பம்னு வச்சுக்கிறேன். கலோரி வேலை வந்து வெப்பம் செய்யுது. அப்ப வெப்பம் என்ன? வெப்பம் வந்து ஒரு ஒரு பொருளை தள்ளி கொடுக்கும், நகர்த்தி கொடுக்கும், இப்படித்தான் பண்ணுமே தவிர, அந்த வெப்பம் உள்ள போய் இருக்கிற அந்த இன்ஜினை படைக்குமா?
ம்.
இன்ஜினை உருவாக்குமா? எதை உருவாக்காது. அதே மாதிரி நம்ம சாப்பிடுற பொருள் வந்து தள்ளி கொடுக்கும், போகும், வரும்.
ம்.
நம்ம சாப்பிடுறது வந்து கணையத்தை உற்பத்தி ஆகும். எந்த உயிர் உறுப்பும் உற்பத்தி பண்ணாது. அதானே கரெக்டு?
ம், ம், ம்.
ஏன்னா இதுதான் வெள்ளைக்காரனுடைய தப்பு. வெள்ளைக்காரனுடைய தப்பு. இப்படி பண்ணித்தான் நாசம் பண்ணி போட்டார் எல்லாத்தையும்.
ம். இப்போ இவங்க ஆராய்ச்சி இந்த ரெஃபரன்ஸ் கேக்குறாங்களே, இது வரைக்கும் இவங்க கொடுத்த ரெஃபரன்ஸ்லாம் வந்து விலங்குக்கு தானே வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அந்த அவர் சயின்டிஸ்ட் எனக்கு சொன்னாரு, ரெஃபரன்ஸ் வந்து வர்றப்போ நீ அவங்க ஆராய்ச்சி பூராமே வந்துட்டு இது விலங்கு வச்சுதான் பண்ணிருக்காங்க.
ஆ, ஆ.
யாருமே மனுஷனை வச்சு பண்ணல இது வரைக்கும். இப்ப இதுல மட்டும் நம்ம தான் மட்டும் மனுஷனை வச்சு பண்ணி எப்படி ப்ரூஃப் கேக்குறாங்க அவங்க?
ஆ, அதுதான் நான்.
ம்.
ஆமா, அது குடுக்கலாம். அது ஒண்ணும் பெரிய அவர் கேட்கறது கரெக்ட் தான்.
இந்த இதை மட்டும்.
நான் அதுக்கு தான் புத்தகம் 20,000 புத்தகம் இருக்கு. நான் இனியன் இருக்கிற எல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணலாம். அந்த எப்படி பண்ண அவங்க வந்து ஈக்குவேஷன் கேட்பாங்க. ஈக்குவேஷன் ஒண்ணுமே இல்லைடா. அவங்க சொல்றது கரெக்ட். அப்புறம் ஆரம்பத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தா அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஈக்குவேஷன் தான் அது பண்ணிக்கலான்றேன் நான். ஈக்குவேஷன் போடுறது ஒரு பெரிய விஷயமே இல்ல. அவங்க அந்த ஈக்குவேஷனை சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ம், ம், ம்.
அவர் கரெக்ட் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு டாக்டர். அவர் வந்து எதிர்காலத்துல இஸ்ரோல எதிர்காலத்துல விண்வெளிக்கு போற ஒரு ஆராய்ச்சியாளர். விண்வெளிக்கு போறதுக்காக அவர் முயற்சி பண்றாரு. விண்வெளிக்கு.
ம். போறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஆமா, சேலம் தான், சேலம் தான். நெதர்லாண்ட்ல ஏதோ படிச்சிருக்காரு, எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்காரு, என்னென்ன படிச்சிருக்காரு.
ம்.
கடைசியில இது பிசிக்ஸ் வந்து எங்க படிச்சிருக்காரு? பிசிக்ஸ் வந்து கடைசியில ஃபைனல்ல பிஹெச்டி வந்து நெதர்லாந்து பண்ணியிருக்காரு. பிஹெச்டி.
ம். நெதர்லாந்துல பண்ணிருக்காரு.
நம்ம பொண்ணு அநேகமா உறுதி ஆயிரும் நினைக்கிறேன். ஒரு ஒரு மாசத்துல உறுதி ஆயிரும். இங்கிலாந்து, யூரோ, இங்கிலாந்து போறதுக்கு உறுதி ஆயிரும்.
ம், ம், ம்.
$6,000 கட்டியாச்சு. $6,000 கட்டியாச்சு.
ஓ!
சரிங்க சார், சரிங்க சார்.
யூரோ டாலர், ஒரு டாலர் வந்து 1000 ஒரு டாலர் வந்து 120 ரூபாய்ங்க ஐயா.
ம், ம், ம்.
ஒரு டாலர் வந்து அமெரிக்க இங்கிலாந்து டாலர், இங்கிலாந்து இது வந்து 118 ரூபாய்ங்க.
ம், ம்.
118 ரூபா.
ரூ. 120 $6000ன்னா எவ்வளோ வருது?
6 லட்சம், 6 லட்சம் 6000, ஆறு,
கிட்டத்தட்ட 7,00,000.
7 லட்சம் கட்டியாச்சு.
7,00,000 7,00,000.
கட்டியாச்சு, கட்டியாச்சு.
6 12 72.
ஆ கட்டியாச்சு, கட்டியாச்சு.
ம்.
இது போக நாம வந்து இன்னும் ஒரு நமக்கு வந்து ஒரு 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 $11,000 ஒரு $12,000 செலவு இந்த 24 மாசத்துக்குள்ள.
ம், ம், ம்.
எம்எஸ்சி பிசிக்ஸ் தான் நம்ம முடிக்க போறோம். எம்எஸ்சி பிசிக்ஸ்ல அஸ்ட்ரோ பிசிக்ஸ். இப்போ நம்ம போயிருந்தா அஸ்ட்ரோ பிசிக்ஸ் தான் படிக்க. இப்போ நான் அந்த 2 நாள்ல மாநாடுக்கு, அந்த அறிவியல் மாநாடு நடந்தது, ஈரோட்டில் நடந்தது. அப்பதான் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்ப எல்லாத்துக்கும் சந்திச்சு கொடுத்தேன். அப்போ வந்து நல்ல சந்திப்பு எனக்கு.
ம்,
எல்லாம் நாம அந்த விஞ்ஞானிகள் நேர்ல பார்க்க முடியாது.
ம்.
நேர நாம பார்க்க முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நாம கிட்ட உட்காந்து பேசி சந்தேகத்தை கேட்டுக்கிறோம். கிட்ட உட்காந்து பேசி
ம். சந்தேகத்த கேட்டுக்கலாம்.
அதை விட
டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
அதை விட வந்து நிசார் சாஜி அந்த மாதிரி தான் வந்து அந்த ஆதித்யானுடைய டைரக்டர் அந்த அம்மா தான்.
ஹெட்டு, Director head. ஆ.
அந்த அம்மா கையில ஒரு புத்தகம் கொடுத்தாச்சு, பாத்தீங்களா இல்லையா? என் கையில வச்சு கொடுத்தாச்சு.
பார்த்தேன், பார்த்தேன்.
அந்த மாதிரி சொல்லிடு, அவன் உணவில்லாமல் போவான், கையில வச்சிருந்தீங்களா?
பார்த்தேன், பார்த்தேன்.
அதுதான் அப்படின்னு நானு.
ம். ம்.
அப்ப தெரிஞ்சு போச்சு யாரு என்னன்னு தெரியும். நாளைக்கு நாம என்ன பண்ணாலும் இஸ்ரோவுக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இது வந்து இந்த ஆகாரம் இல்லாம போகணும்னா நம்மகிட்ட வந்தே தீரணும்.
ம், ம்.
நம்மகிட்ட
ம். வந்தே தீரணும்.
ஆமா, இது நம்ம பழசு. மற்ற நாட்டுக்காரர் தான் ஆதாரம் கேட்பான். இந்தியாவில எவனும் ஆதாரம் கேட்க மாட்டான். நீ இந்தியாக்காரன் ஆதாரம் கேட்டாலும் கொடுத்துட்டு போயிடலாம். வெள்ளைக்காரன் சப்ஜெக்ட் மாதிரி இப்போ இந்தியாக்காரன் ஆதாரம் கேட்டாலும் கொடுத்துடலாம். வெளிநாட்டுக்காரன் அவன் ஈக்குவேஷன் தான் கேட்கறேன், சமன்பாடு என்னது?
ஈக்குவேஷன் தான், ஈக்குவேஷன் தான். ஆமா, ஆமா. ஈக்குவேஷன் தான் கேட்கறாய்ங்க.
அதே அதே அந்த ஈக்குவேஷன் அதே நம்ம என்ன பண்ண, நான் அதே பிபிஓ போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா ஏற்கனவே அர்நாடகா போட்டு கொடுத்துருக்காரு. அர்நாடகா ஏற்கனவே போட்டு வச்சிருக்காரு.
சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எப்படி தயார் பண்ணாங்க அவங்க?
யாரே? ஜெர்மனிக்காரர் தான் முதல்ல.
மொத மொதல்ல.
ஜெர்மனிக்காரர் தான் கொண்டு வந்தார். ஜெர்மனிக்காரர் 120 வருஷத்துக்கு முன்னாடி
அதே மாரி நம்மளும் ஈக்குவேஷன் தயார் பண்ணி குடுத்துற வேண்டியது தான்.
போட்டாச்சு. அதெல்லாம் போட்டாச்சு, போட்டாச்சு, போட்டாச்சு.
ம்.
அதை விட எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதை விட நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதை விட
ஆ, எக்ஸ்ட்ரா போட்டுருக்கீங்க. ம்.
4 ஈக்குவேஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 4 அதை விட என்ன சார்ஜ் போட்டாச்சு. 4 வகையான ஈக்குவேஷன். எது? விதவிதமான ஈக்குவேஷன் போட்டாச்சு. என்னது?
டிஃபரண்ட் டைப் ஈக்குவேஷன்ஸ் போட்டிருக்கீங்க. ம்.
ஆமா, நான் அதுல வந்து நான் இதே நான் 84 கிலோ ஒரு மனிதன் வந்து அது 22 கிலோ சைக்கிள் இருக்கிறான்.
4 விதமா.
அவன் 60 கிலோ எடை இருக்கான். 84 கிலோ, 84 கிலோ 20 கிலோமீட்டர் ஒரு ஹவருக்கு பிறகு என்ன செலவாகும்? நானோ செகண்ட். அப்ப இந்த நம்ம சாப்பிட்ற சாராயமோ நம்ம கலோரியை வந்து எப்படி நானும் 300 வாட்ஸ் எங்கிருந்து எடுக்கும் நான் கேட்டேன். அப்ப இன்னொரு 300 வாட்ஸ் இங்கிருந்து எடுக்குது.
ஆ,
என்னது?
ஆ, எப்படி எடுக்க முடியும்? ம், ம்.
அந்த நான் சாப்பிட்ற இட்லியா தோசை ஒவ்வொரு நானோ செகண்டுக்கு 300 செகண்ட், ஒவ்வொரு நானோ செகண்ட்.
எங்க இருந்து? ஆ, நானோ செகண்டுக்கு 300 வாட்ஸ்.
ஒரு செகண்டுக்கு இல்ல, ஒரு செகண்ட் ஒரு லட்சமா பிரிச்சு அதுல வரத நானும் அந்த நானோ செகண்டுக்கு 300 வாட்ஸ் பவர் வந்துகிட்டு இருக்கணும்.
ஆ. வந்துட்டு இருந்தா தான் பண்ண முடியும்.
அப்பதான் சும்மா நீ இட்லி தின்னு போட்டு தோசை தின்னு, இட்லி தோசை சாராயம் நான் சொல்லியாச்சேன். இட்லி தோசை சாராயம் அவ்வளவுதான்.
ம், ம். இவங்க அதிலேயே அடிப்படையிலேயே இவங்க அடிப்படையிலேயே கை வைக்காம, பார்க்காமயே வந்து இவ்வளவு நாளு மெடிக்கல் சயன்ஸ்ட்ட வந்து வளர்த்துருக்காங்களே.
அது போதை தான் கொடுக்கும்.
ஆ.
அம்மா வந்து அறிவிலே தப்பு. வெங்கடேசன் அங்கதானே சொல்றாரு. வெங்கடேசன் எடுத்து பாட மூணாவது படத்தை எடுத்து நீங்க வாங்க, இன்னைக்கு 8 மணிக்கு வாங்க, அதை வந்து எடுத்து படிச்சு பாருங்க. நீங்க நான் எங்கே மாறுபடுகிறேன்னு எழுதியிருக்காரு.
ம்.
நான் எட்டாவது பாடத்துல எட்டாவது பக்கம் அல்லது ஒன்பதாம் பக்கத்தை படிச்சு பாருங்க. எட்டாவது பக்கம் அல்லது ஒன்பதாம் பக்கம், புரியுதுங்களா?
ம். ம், ம், ம்.
நான் எங்கே வெள்ளைக்காரனது மாறுபடுகின்ற பொழுது நான் வந்து நம்ம எங்க மாறுபடுறோம், ஏன் எதிர்க்க துணிந்தேன்னு எழுதுறாரு.
ம், ம், ம்.
நான் வெள்ளைக்காரனுடைய கல்வி எங்கே எதிர்க்க துணிந்தேன் என்று சொன்னால், நான் 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மயன் சிற்பக்கலையிலிருந்து நான் தோன்றுங்க. மயன் சிற்பக்கலை தான் உடம்புக்கு அடிப்படையே.
ம், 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 ம்.
மயன் சிற்பக்கலை வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்திருக்கும்னு சொல்றான் அடிப்படை. அப்ப இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்திருந்தாலும் அதுதான் கோயிலுங்கிறான்.
ம், ம், ம்.
அப்ப இடுப்பு சிறுத்தவன் உலகத்துல யாருமே இல்லை. இடுப்பு சிறுத்தவன்
யாரும் இல்ல. அதான். பீப்பாய் மாரி இருக்கும்.
இப்ப அதுக்குதான் அவருக்கு அந்த அப்ப வாருகின்ற பொழுது அப்ப இவரு கூட இடுப்பு பெருத்து போச்சு. யாருக்கு? வெங்கடேசனுக்கு வந்து 100 கிலோ.
ம்.
அப்ப தொந்தியும் தொப்பையும் வந்து எல்லா நோயும் வந்து சாகர கண்டிஷனுக்கு போயாச்சு. அப்புறம் தான் அந்த ஆராய்ச்சி பண்றாரு. அப்ப அது கரெக்டா வந்துருச்சா?
ம், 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 ம்.
அப்புறம் அவர் என்ன பண்றாரு, மெடிக்கலா பாக்குறாரு. அப்புறம் வந்து ஒரு வருஷத்துல அவர் சரி பண்றாரு உடம்ப. அப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறாரு.
ம்.
எடுத்து
ம்.
நீங்க அது பாத்தீங்கன்னா நீங்க 10வது பாடத்தை படிச்சீங்கன்னாவே மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே காமிச்சாரு. கடைசியில அவரு மன்னார்குடியிலேயே டாக்டர் ராஜசேகரன் ராஜாவே யாரோ ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் முன்னாடி அவரே மன்னார்குடியினுடைய ரோட்டரி சங்கம் இருக்கு, மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இருக்கிற டாக்டருக்கு முன்னாடி அந்த டாக்டருடைய சேவையிலேயே பரிசீலனை பண்றாங்க அவரை.
ம், ம், ம்.
முடிவுகள் நார்மல் என்று வந்து விடுகிறது. எடுத்து எடுத்து 10ஆம் வாரத்தை வந்து படிச்சு முடிவுகள் நார்மலாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கப்புறம் அந்த ரிப்போர்ட் வச்சு எடுத்து பிஹெச் மெடிக்கல் காலேஜ் போய் பண்றாரு.
ம்.
அப்புறம் பிஹெச் மெடிக்கல் காலேஜ் எய்ம்ஸ் பரிந்துரைக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் நாசாவுக்கு பரிந்துரைக்கிறாரு. இதெல்லாம் 24 வருஷம் முன்னாடி செஞ்சுட்டாருங்க. 25 வருஷம் கூட நாசாவோட தொடர்பு வச்சிருந்தாங்க. அப்பதான் இமெயிலே வருது. இமெயில் அந்த காலத்துல 2000லயே இமெயில் காமிச்சிட்டாரு. இமெயில் 2000ல இமெயில் வந்தாச்சு. 2000ல
இமெயில் வந்துருச்சு. ம்.
24 வருஷத்துக்கு முன்னாடி இமெயில் போயாச்சு. என்னது?
ம். 24 வருஷத்துக்கு முன்னாடியே இமெயில் போயிருச்சு. ம்.
அப்பவே வெங்கடேசன் எல்லாம் அது பண்ணும்போது நான் பண்ணாம இருப்பேன். அதனால இப்ப நான் நேரடியா இப்ப நான் வெங்கடேசன் போட்ட அந்த வேறு தான் நான் எல்லா விஞ்ஞானிகளையும் சந்திக்க ஆரம்பிச்சுட்டேன். எல்லா விஞ்ஞானியும்
ம். சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ம்.
அதுக்கப்புறம் 50 வகையான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு வந்து நான் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்காக நான் வந்து பிசிக்ஸ்ல வந்து கெமிஸ்ட்ரியில 4 கண்டுபிடிச்சிருக்கேன், பிசிக்ஸ்ல 1 கண்டுபிடிச்சிருக்கிறேன். Direct experiment.
ம்.
மொத்தம் 5 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கேன். அது போக தாட் எக்ஸ்பெரிமெண்ட் 50 இருக்கு. தாட் எக்ஸ்பெரிமெண்ட் 50 இருக்குது. எத்தனை?
தாட் எக்ஸ்ப 50 இருக்குது.
தாட் தாட் எக்ஸ்பெரிமெண்ட் 50 இருக்குது.
அதான், அதான், அதான்.
பிராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட், சாம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து 5 இருக்கு.
ஆ. ம்.
அதுக்கு நான் அது
ஏஐயோட சேர்ந்து பண்ணிட்டீங்க.
ஆமா, இல்ல இதெல்லாம் வந்து இது இந்த இந்த இல்ல இது வந்து பிராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் ஏஐ இல்லாதே நான் பண்ணி படிச்சுட்டேன்.
ஏஐயோட சேர்ந்து இல்லையா?
இப்ப என்ன பண்றேன்னா ஏஐ வந்தங்காட்டி பண்ணிட்டேன்.
ஆமாமா. அது முன்னாடி
ஏஐ வந்தங்காட்டி அந்த ஆர்டிகல் எழுதுறதுக்கு வசதியா போச்சு.
50
இதெல்லாம் வந்த உடனே ஏஐ வந்த உடனே ஆர்டிகல் எழுதுறதுக்கு வசதியா போச்சு. ஆர்டிகல் எழுதுறதுக்கு
வசதியா போச்சு. ம்.
நான் வந்து இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் என்ன இது விஞ்ஞானிகள் என்னென்ன சந்தேகம் வரும்னு கேட்டா அவன் சொல்லிட்டே இருப்பான்.
ம்.
விஞ்ஞானிகள் அதாவது விஞ்ஞானிகள்னா எல்லா விஞ்ஞானிகளும் சந்தேகம் கேட்டா, இப்ப நான் வந்து சாம்பிள் எடுத்துட்டேன்னா இந்த சாம்பிள் எப்படி வந்து பெருசா செய்யறது, அப்ப என்னென்ன வேணும், நான் இதுதான் எடுக்க முடிஞ்சுது, சாம்பிள் வரைக்கும் தான் செய்ய முடிஞ்சுது. ஒரு பேசிக் தான். ஒரு விஞ்ஞானிகள் வந்து பேசிக் தான் செய்வாங்க.
ம்.
விஞ்ஞானிகள் வந்து
பேசிக்கா தான் பண்ணுவாங்க.
ஆமா, அது பெருசா செய்யறப்ப வரக்கூடிய எரர் வந்து விஞ்ஞானிகள் தான் செய்வாங்க.
ம். ம்.
அதுக்கான தியரி அங்க இருக்கும். வேற என்ன எடுக்கிற அந்த வந்து பிராக்டிகல், அந்த பிராக்டிகல் இதோட பொருத்தி பார்த்தலாம். அதோட பெரிய விஷயம் இல்ல. இன்னைக்கு கூட என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் ஸ்ட்ரிப்பை வச்சு மின்சாரம் எப்படி அலுமினியம் ஸ்ட்ரிப்பை வச்சு தண்ணியை வந்து நம்ம சூடு பண்ணி தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்டர்னல் ட்ரிகரிங், அவுட்டர் இன்டர்னல் trigger பண்ணி வெளியிருந்து ஹீட் பண்ணி வெறும் அலுமினியம் ஸ்ட்ரிப்பை வைத்துக்கொண்டு போரோசிலிகேட் கிளாஸை வச்சு ஹைட்ரஜன் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு ஏற்கனவே கண்டுபிடிச்சதுதான். இன்னைக்கு அது வந்து கம்ப்ளீட்டா என்ன பண்ணிருக்கா, அட்வான்ஸா எப்படி கொண்டு போறதுன்னு கேட்டு இன்னைக்கு 15 பக்கம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்குது. 15 பக்கம்.
மடை திறந்த வெள்ளம் மாரி அடிக்கிறீங்க. எங்களுக்கு தல சுத்துது சாமி.
இல்ல இல்ல, அது கரெக்ட் தான்.
அ.
இதை வந்து நான் என்னன்னா என் பொண்ணுகிட்ட சொல்றேன். நான் சொன்னேன், நான் என்ன வேணா நீ ரெண்டு சொல்லியிருக்கேன் பொண்ணுகிட்ட.
ம்.
என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறேன்? நோபல் பரிசு வாங்குறது நீதான், விண்வெளியில போய் இப்ப விண்வெளிக்கு போறது நீதான், இந்தியால எவனும் பண்ணாத சாதனையை பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
இந்தியால இது வரைக்கும் எந்த பெண்களும் இந்தியாவில இருந்து விண்வெளிக்கு போனது கிடையாது. இந்தியாவில இருந்து
போனதில்ல.
கல்பனா சாவ்லா வந்து அமெரிக்கால பிறந்து வளர்ந்தவங்க. அதே மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்கால பிறந்து வளர்ந்தவங்க. புரியுதுங்களா?
ம். American citizenship.
ஆமா, பேர் ஆர்ஜின் தான் இந்திய ஆர்ஜினை தவிர பிறந்து வளர்ந்ததுல அங்கதான் அவங்க. அதனால அதை இந்தியான்னு சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து அந்த விண்வெளி மாநாட்டுல பேசும் பொழுது நான் சொன்னேன், நம்ம இந்தியாவில இருந்து இது வரைக்கும் ஆண்கள் பெண்கள் போனதில்ல. நான் சொன்னேன், என் பொண்ணு சொன்னேன், எப்படியே நாம தயாராகிக்கலாம், நம்மகிட்ட இருந்து நம்மளை விட்ட யாரும் கிடையாது, நம்மளை விட்டா யாரும் கிடையாது நான்.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, விண்வெளிக்கு போனால் மின்சாரம் எப்படி தயாரிக்குங்க ப்ராஜெக்ட் நம்மகிட்ட இருக்குது.
ம். ம்.
நான் அந்த மாநாட்டுல கேட்டேன், பாருங்க ராக்கெட்டை நம்பி எங்க நாம இல்ல, நம்ம கயிறு கட்டி மேல போலான்னு சொன்னேன்.
ஆ.
ஆமா போலாம், கயிறு கட்டி மேல அதற்கான கண்டுபிடிப்பு என்கிட்ட இருக்குன்னு நான் அந்த சொன்னேன். யார்ட்ட அந்த அம்மாட்ட சொன்னேன், யார்ட்ட அந்த ஆதித்யா 1 ப்ராஜெக்ட் அந்த அம்மா நிசார் பேசினேன், நிசார் பேசினேன்.
ம்.
இந்த மாதிரி ஜப்பான்ல பண்றாங்க. நாங்க ஆமா ஜப்பான்ல பண்றாங்க. அந்த கிராஃபின் வந்து பயங்கரமா விலை அதிகம். நான் உருவாக்கிற கிராஃபின் வந்து பயோகிராஃபின். தென்னை மர கழிவுகள், தென்னை மர கழிவுகள், பனை மர கழிவுகள், அப்புறம் இந்த மாதிரி ஆகாய தாமரை கழிவுகள், இந்த மாதிரி கழிவு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தென்னை நார்கள் வந்து அந்த லிக்னைனுக்கு கிராஃபீனுக்கு இணையான அந்த கிராஃபைட் இருக்குது, கிராஃபீனுக்கு இணையான கிராஃபீன் இருக்கு. நம்ம பயோகிராஃபின் தயாரிக்கலாம்.
ம்.
உடனே பதில் சொன்னேன். நான் கண்டுபிடிச்சி கையில வச்சிருக்கிறேன். அவங்க ஜப்பான்காரன் பிறகு லேட் ஆகும்.
ம்.
அவன் வந்து கிராஃபினை நம்பிட்டு இருக்கான். அந்த கிராஃபின் சாத்தியம் கிடையாது, பயங்கர செலவு, பல லட்சம் கோடி செலவாகும். நான் வந்து 100 கோடியில மேல போனான்னு சொன்னேன். இதே இந்த இது ஆன்டி ராக்கெட் சிஸ்டம்னு பேர் வச்சேன். ஆன்டி ராக்கெட் சிஸ்டம்னு சொன்னாங்க.
ம்.
ராக்கெட்டே தேவையில்லைன்னு சொன்னேன்.
தேவையில்லைன்னு சொல்ட்டீங்க.
ராக்கெட்டே தேவையில்லை. ராக்கெட் விஞ்ஞானிட்ட பேசுறேன்.
ம். ஆ, ஆ. அங்க போய் பேசிருக்கீங்க.
சரியா சார்? ஆமா ஆமா ஆமா. அப்ப உடனே மாணவர்கள்லாம் என்னை சூழ்ந்துக்கிட்டாங்க. அது பேசி முடிச்சோடனே ஒரு 50 மாணவர்கள், மாணவி கல்லூரி பெண்கள் பூரா கிட்ட வந்துட்டாங்க. ஒரு 10-15 கல்லூரி பெண்கள், 10-15 கல்லூரி ஆண்கள், பிளஸ் 2 படிக்கிற பூரா எப்படி சார், எப்படி சார், எப்படி?
வந்து இத யோசிக்கிறது இருக்குல்ல.
ஆமா. அப்புறம் எல்லாத்துக்கும் கை இங்க பாருங்க, நான் இது வரைக்கும் கையெழுத்தே போட்டது இல்ல. ஒரு 50 பிஹெச்டி பண்ண மாணவர் கையெழுத்து வேற போட்டு கொடுத்தேன். <laughs> எது ஆட்டோகிராஃப், ஆட்டோகிராஃப்,
என்னங்க? ஆ. PhD பண்ணவங்களுக்கே நீங்க போட்டீங்க.
autograph.
ஆ.
எனக்கு ஒரு சிரிப்பு.
பெரிய மிராக்கிள் தான்.
ஆட்டோகிராஃப்.
பெரிய மிராக்கிள் தான் இது.
ஆமா, எனக்கு என்னால நம்பவே முடியல. எங்கிட்டாரு ஆட்டோகிராஃப்? அது ஒரு 50 பேத்துக்கு ஆட்டோ, சும்மா டக்கு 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 டக்குன்னு ஆட்டோகிராஃப்.
பெரிய பெரிய வேல பார்த்திருக்கீங்க. ஆ.
என் பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதா சொன்னேன். பாத்தியா, அவ்வளவுதான் விஷயம்.
<laughs> ஆ. ஆ, ஆ.
ஒரு பக்கம் விஞ்ஞானி பாருங்க, ஆ, ஆ, ஆ.
இல்ல அந்த அளவுக்கு புதுமை. இதெல்லாம் புதுமை தானே. ஆ.
ஒரு பக்கம் விண்வெளி விஞ்ஞானிகிட்ட, ஒரு பக்கம் விண்வெளி விஞ்ஞானிகிட்ட கையெழுத்து வாங்குறாங்க.
யாரு?
ஒரு பக்கம் வாங்கிட்டு நேரம் எங்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறாங்க.
சரி. ஆ பரவால்ல சார்.
அப்புறம் கல்லூரி
இதெல்லாம் உங்களுக்கு நோபல் பரிசே வேணாம். இதே பெரிய பரிசு உங்களுக்கு.
இல்ல, நம்மள யாருன்னு காட்டணுங்க. நோபல் பரிசு எதுக்கு போறோம்னா, நோபல் அந்த பேப்பர் போயாகணும், பேப்பர் போயாகணும்.
ஆ. பேப்பர் போன சதிகார கும்பல் குடுக்க மாட்டாங்களே. ஆ.
இல்ல பேப்பர் நாம அப்படி இல்லைங்க. ஒரு பேப்பர் படம் 300 விஞ்ஞானிகள் படிப்பானுங்க, கிட்டத்தட்ட 400-500 விஞ்ஞானிகள் படிப்பானுங்க.
ம். ம்.
அது என்ன ஒரு $5 செலவுன்னா போயிருங்க.
ம்.
வெறும் $5 தான். என்னது
ம்.
அதே?
$5 தான்.
ஆ, ம், ம். அதே பொண்ணுகிட்ட பண்ணி சொல்லியிருக்கேன், கல்லூரியில போய் பேசி ஆசிரியர்கிட்ட அதே அது ஒண்ணும் இல்லைங்க. டிபார்ட்மெண்ட்டை சீல் வச்சு நான் அனுப்ப வேண்டியதை நமக்கு நோக்கம் வந்து நம்ம பேப்பர் அங்க போகணும், அவ்வளவுதான். கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, நம்ம நோக்கம் நோபல் பரிசு கிடையாது.
ம்.
நம்ம கான்செப்ட் மாசம் வருஷம் வருஷம் என்ன எழுதி அனுப்பிச்சிட்டே இருக்கலாம்.
ஆ.
3 மாசத்துக்கு ஒருக்கா, 3 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு பேப்பர் ரெடி பண்ணி சும்மா சைன் வாங்கி கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அது பேச நீ பிஹெச்டி பண்ணிட்டேன்னு வச்சுக்க, சும்மா அனுப்பிச்சிட்டே இருக்கலாம். நீ பிஹெச்டி பண்ணிட்டீங்கன்னா
ம். ம். தேய்க்கலாம். ம்.
ஆமா ஏதோ நாங்க அதெல்லாம் நீங்க புடிச்சுக்கலாம். அது அல்லது நீங்க ஒரு ஹெச்ஓடி புடிச்சு புடிச்சு நீங்க அனுப்பிச்சிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து சும்மா அதாவது நோபல் பரிசுங்கிறது ஒண்ணும் இல்லாத சுண்டக்கா மாதிரி நான் சொல்லிட்டேன். நோபல் பரிசுங்கிறது ஒண்ணும் இல்லாத ஒரு சுண்டக்கா மாதிரி
ம்.
சார். இந்த நான் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிச்சு எவனாலையும் முறியடிக்க முடியாது, எவனாலையும்.
முறியடிக்க முடியாது.
ஏன்னா வெங்கடேசன் தீரி எங்கிட்ட இருக்கிறனால எவனும் முறியடிக்க முடியாது.
ம். சரி சார்.
எலக்ட்ரிசிட்டியே கொடுக்க. ஆமா, சரி நம்ம மறுபடியும் பேசுவோம். சாங்க இரவு வாங்க பேசுவோம்.
உண்மையிலே ஒரு சின்ன இது இப்ப எனக்கு இந்த இது இது பெயினா இருக்குது. இந்த கழுத்து நரம்பு இழுக்குது, இழுத்து புடிக்குது பயங்கரமா.
ம் ம் ம்
அந்த மார்பு இருக்கு இல்லையா? மார்புலயும் கழுத்துலயும் இழுத்து புடிக்குது.
ம்.
அது என்ன சாமி?
அதே எடை குறையணும், எடை குறையணும், எடை குறையணும். ஒண்ணு எடை இந்த எடையை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. எடை குறையணும்.
ஆ, ஆ. ம்.
எடை குறையாம நடக்காது. இன்னும் நீங்க 7-8 கிலோ ஒல்லியா வரணும். இப்ப எவ்வளவு எடை இருக்கீங்க?
இப்ப வந்து 67 இருக்கேன் சாமி.
ஆ, அது இன்னும் 10 கிலோ குறையணும்.
67 இருக்கேன். 10 <laughs> சரிங்க சாமி.
ம்.
இறக்கிருவோம். ஆ. இறக்கிறேன் சாமி.
இல்லைன்னா நீங்க ஒண்ணு, ஆமா அது நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் எடுங்க. மாசம் மாசம் வந்துருங்க, எடுத்துருங்க. நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, பாக்குறேன்.
ம். சரி. ஓகே சாமி, ஓகே சாமி.
சரி சரி, இரவு வாங்க பேசுவோம்.
ஓகே.
நன்றி.
நன்றி சாமி.